அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பாஜகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை முடித்த அன்புமணி, டென்ஷனான ராமதாஸ். பாமகவை உடைப்பதே திமுக தான், அன்புமணி ராமதாஸ். சமீபத்தில் பாஜகவின் தமிழ் மாநில மேலிட பொறுப்பாளர் பைஜெயந்த் பாண்டா, முரளி போன்றோர்கள் தமிழகம் வந்திருந்தார்கள். அப்பொழுது ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருந்தது. எனவே அவரை மருத்துவமனையில் சென்று அவரை நலம் விசாரித்தார்கள். அதன் பின்பு அன்புமணியோடு கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தரப்பு இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளையும் ஒரு ராஜ்யசபா சீட்டையும் கேட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பாண்டா அவர்களோ, நீங்கள் இருபத்தைந்து சட்டமன்ற தொகுதிகளை கேட்கின்றீர்கள், அதில் நாங்கள் எதுவும் இல்லை என்று கூற முடியாது. அதே சமயத்தில் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பட்டுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பட்டிருந்தால் வாக்கு வங்கி இரண்டாக பிரியும். அதனால் கூட்டணிக்கு எந்த பலனும் இல்லை. முதலில் நீங்கள் பெரியவரோடு பேசி கட்சியை ஒருங்கிணைக்க பாருங்கள். கட்சி ஒருங்கிணைத்த பின்பு இது பற்றி உத்தரவாதத்தை அளிக்கின்றோம். மேலும் ராஜ்யசபா சீட்டை கொடுக்கலாமா வேண்டாமா என்று முடிவு செய்ய வேண்டியது அதிமுக தான். அவர்களுக்குத்தான் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களால் தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட முடியும். எனவே அதில் நாங்கள் எந்த வாக்குறுதியையும் அளிக்க முடியாது. அதே சமயத்தில் அது பற்றி பின்பு பேசிக்கொள்ளலாம். தற்பொழுது உங்கள் கட்சியை ஒருங்கிணைக்க பாருங்கள் என கூறியதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களோ, நான் கட்சியை ஒருங்கிணைப்பதில் எந்த விதமான பிரச்சனையையும் செய்யவில்லை. பெரியவரோடு இணைப்பதற்காக நாங்கள் பல கட்ட பேச்சுவார்த்தையை நடத்திவிட்டோம். குடும்ப உறுப்பினர்கள், வெளியாட்கள் என அனைவரோடும் பேசி பார்த்தோம். பெரியவர் ஒப்புக்கொள்ள மறுத்து வருகிறார். மேலும் அவரோடு இரண்டு மூன்று பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து அவரை குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியை உடைப்பதே திமுக தான். வரும் தேர்தலில் பாண்டிச்சேரியில் வெற்றி பெற்று முதலமைச்சராகி விடலாம் என ஜெகத் ரட்சகர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அதற்கு வலு சேர்க்கும் விதத்தில் ஜெகத் ரட்சகன், துரைமுருகன் போன்ற திமுகவின் முக்கிய தலைவர்கள் எங்கள் கட்சியில் உள்ள ஜி கே மணி, அருள் மூலமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார்கள். நீங்கள் எங்களோடு கூட்டணிக்கு வந்தால் உங்களுக்கு வேண்டியதை செய்து கொடுக்கிறோம் என அவருக்கு ஆசை வார்த்தை காட்டி வருகிறார்கள். மேலும் புதுச்சேரியில் வன்னியர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி புதுச்சேரியில் திமுக கூட்டணியை ஆதரித்தால் வெற்றி பெற்று முதலமைச்சராகி விடலாம் என ஜெகத் ரட்சகன் கனவு கண்டு கொண்டிருக்கிறார். அதை மெய்ப்பிக்கும் வகையில் அவர்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றி ஐயாவிடம் நான் ஏற்கனவே பேசிவிட்டேன், எந்த பயனும் இல்லை. அவர் அருகில் இருப்பவர்கள் தொடர்ந்து அவரை சிந்திக்க விடாமல் செய்து வருகிறார்கள். மேலும் பாமக ஒருங்கிணையவில்லை என்றால் கூட பரவாயில்லை, என்னோடு தொண்ணூத்தைந்து சதவீத நிர்வாகிகள் உள்ளார்கள். ஐயாவோடு இரண்டு சதவீத நிர்வாகிகள் மட்டுமே உள்ளார்கள். இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், அவ்வளவுதான். அவர் தனியாக இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது. அது பற்றி கவலை கொள்ள வேண்டாம். இன்னும் தேர்தலுக்கு ஐந்து மாதங்கள் உள்ளது. அதற்குள்ளாக நான் கட்சியை ஒருங்கிணைக்க பார்க்கிறேன். அதே சமயத்தில் திமுக உட்கட்சி அரசியலை செய்து வருவதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்து வருகிறது. அதை சரி செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பைஜெயந்த் அவர்கள், நீங்கள் எப்பாடுபட்டாவது கட்சியை இணைக்க வேண்டும். கட்சியை ஒருங்கிணைக்காமல் தேர்தலில் போட்டியிட்டால் அது யாருக்கும் எந்த பயனையும் ஏற்படுத்தாது.
ஒருவேளை நீங்கள் கூறுவது போன்று அவருக்கு இரண்டு சதவீத நிர்வாகிகளே இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அவர் ஒரு சதவீத வாக்கு வங்கியை பிரித்து விட்டால் என்ன செய்வீர்கள்? அது மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திட்டுவிடும். மேலும் வரும் தேர்தலில் நாம் வெற்றி பெறவும் முடியாது. ஏற்கனவே இந்த பக்கத்தில் உள்ள அதிமுகவும் நான்கைந்து அணிகளாக பிளவுபட்டு கிடக்கின்றது. இதுபோன்ற சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் பிளவுற்றிருந்தால் அது தேர்தலுக்கு எந்த விதத்திலும் நமக்கு பயனை ஏற்படுத்தாது. எனவே முதலில் கட்சியை ஒருங்கிணைய பாருங்கள் என அறிவுறுத்திவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. இது ராமதாசுக்கு தெரிந்தவுடன் அதிகப்படியான கோபத்திற்கு உள்ளானதாக சொல்லப்படுகிறது. கட்சியின் நிறுவன தலைவர் நான் தான், தலைவரும் நான் தான். நான் இருக்கும்பொழுது எப்படி அன்புமணியோடு பேச்சுவார்த்தை நடத்த முடியும்? நாங்கள் அன்புமணியை கட்சியிலிருந்தே நீக்கிவிட்டோம். அப்படி இருக்கும்பொழுது பாஜக எதற்காக இதுபோன்று தேவையில்லாத வேலைகளை பார்த்து வருகிறார்கள்? கட்சியை உடைக்க நினைக்கின்றார்களா? நான் ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டேன், அன்புமணியை தனி கட்சி தொடங்கிக் கொள்ள சொல்லி. பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பெயரில் எப்படி அவரோடு நீங்கள் சென்று பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என கேள்வி எழுப்பியதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் பாஜக தரப்போ தற்பொழுது தேர்தல் ஆணையத்தால் அன்புமணி அணிதான் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அவர்தான் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் என அனைவரும் அவரோடு தான் உள்ளார்கள். பின்பு நாங்கள் யாரோடு பேச முடியும்? எனவேதான் நாங்கள் அவரோடு பேசினோம் என்று கூறியதற்கு ராமதாஸ் அவர்கள் மிகுந்த கோபத்திற்கு ஆளாகிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அப்படியென்றால் நீங்கள் அவரோடு பேசிக்கொள்ளுங்கள், ஆனால் எங்கள் அணி உங்களோடு கூட்டணி அமைக்காது என்ற தோணிக்கு வந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. இது குறித்து எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவிக்கப்பட்டவுடன் அவரும் ராமதாஸை சமாதானம் செய்யுங்கள் என சி வி சண்முகத்தை அனுப்பியுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.